தன்னிடம் அலுவலகத்தில் கள்ளமில்லாமல் பழகிய ஸ்டெனோவிடம் தவறாக நடந்து கொண்டு விட்டு குற்ற உணர்ச்சியில் தவித்து செய்த உயரதிகாரியின் அடுத்த செயல் என்ன பார்க்கலாமா? subscribe பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை தவறுகள் குற்றங்கள் அல்ல. தெரேசா கூறிய வார்த்தைகள் ஒன்று கூட கடுமையானதல்ல. அவற்றை சொல்லும்போது அவர் குரல் கூட கடினமாக இல்லை. மென்மையான சுபாவமுடைய தெரேசாவின் மிருதுவான குரலில் வெளிவந்த அந்த வார்த்தைகளில் இன்னும் கூட மரியாதை கலந்திருந்தது. அவரை பற்றி அவளுக்கு வருத்தந்தான் மிகுந்திருந்ததே தவிர அவரை அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணமோ விரோதமோ அவள் முகபாவத்தில் தெரியவில்லை. சீ என்று அவள் காரி துப்பியோ அல்லது you damn it என்று கத்தியோ தன்னை அவமதித்திருந்தால் கூட தேவலாம் போலிருந்தது நாகராஜனுக்கு. அவ்வித அனுபவங்கள் அவருக்கு ஏற்பட்டது உண்டு. அது மாதிரி சந்தர்ப்பங்களில் தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்று கூட அவருக்கு தெரியும். அவருடைய அதிகாரம், செல்வாக்கு, தோரணை, வயது, சமூக அந்தஸ்து இவையெல்லாமோ அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்றோ அவருக்கு துணை வந்து நிற்கும். என்ன நின்று என்ன பட்ட அவமானம் பட்டது தானே, எவ்வளவு பட்டும் எனக்கு புத்தி வரவில்லையே என்று தன்னையே தன் மனதுள் கடிந்து கொண்டபோது அவரது கண்கள் கலங்கின. அவர் அவமானத்தாலும் தன் மீது ஏற்பட்ட அருவருப்பாலும் தலை குனிந்து உட்கார்ந்து தன்னை பற்றி கசப்புடன் யோசித்தார். ச்சே, என்ன மனுஷன் நான்! வயது 55 ஆகிறது. தலைக்கு உயர்ந்த பிள்ளையும் கல்லூரியில் படிக்கும் பெண்ணும் அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைத்திருந்தால் இந்நேரம் 4 பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாகி இருப்பேன். நான் என்ன மனுஷன் என்று பல்லை கடித்து கொண்டார். 2 கைகளையும் கோட் பாக்கெட்டுக்குள் நுழைத்து விரல்களை நெறித்து கொண்டார். கண்களை இறுக மூடி நாற்காலியில் அப்படியே சாய்ந்து தன்னை அறியாமல் what a shame என்று முனகியவாறே தலையை இடமும் வலமும் உருட்டினார். அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. தெரேசாவின் அந்த முகமே அவர் நினைவில் வந்து நின்றது. சற்று முன் இரத்தமாய் சிவந்து நெற்றியில் சிகை புரள உதடுகள் தீப்பட்டவை போல சிவப்பு சாயம் கலைந்து துடி துடிக்க கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீருடன் ப்ளீஸ் லீவ் மீ என்று அவரிடமிருந்து திமிரி விலகிச் சென்று உடல் முழுவதும் நடு நடுங்க அவள் நின்ற அந்த தோற்றம், அவள் கண்களிலிருந்து பெருகிய கண்ணீர் அவள் தனது கர்ச்சிஃபை எடுத்து துடைப்பதற்குள் பொட்டென்று அவரது டேபிளில் விழுந்து, இந்த கண்ணாடி விரிப்பின் மேல் விழுந்து, இதோ இன்னும் உலராமல் சிதறி கிடக்கிற இந்த நீர் முத்துக்கள். அவர் எதிரே நின்றுதான் அழுதுவிட்ட நாகரிகமற்ற செயலுக்கு வருந்தி I'm sorry என்று தனக்குள்ளே விக்கியவாறு கர்ச்சிஃபில் முகம் புதைத்து கொண்டு அங்கிருந்து தனது அறைக்கு ஓடினாளே. அதோ அவளது ஸ்லிப்பர் சத்தம் இப்போதுதான் ஓய்ந்து பொத்தென அவள் நாற்காலியில் விழுகிற ஓசை.
அவர் காதில் திரும்ப திரும்ப அவளது வார்த்தைகளும் அவர் நினைவில் அவமானமும் துயரமும் கொண்டு அவள் ஓடினாளே, அந்த காட்சியும் தான் இந்த சில நிமிஷங்களில் திரும்ப திரும்ப வந்து நிற்கிறது. அவள் எவ்வளவு பெருந்தன்மையானவள், எவ்வளவு உயர்ந்த மென்மையான இயல்பு கொண்டவள் என்பதை உணர்கையில் அவருக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிறது. நான் அவளிடம் இப்படி நடந்து கொள்வேன் என்று அவள் கனவு கூட கண்டிருக்க மாட்டாள் என்பது புரிகையில் தன்னைத்தானே இரு கூறாக பிளந்து கொள்ளலாம் போல் இருக்கிறது அவருக்கு. ஒரு நிமிஷத்தில் தான் அடைந்துவிட்ட வீழ்ச்சியை எண்ணி எண்ணி அவர் நெஞ்சை பிசைந்து கொள்கிறார். தெரேசாவுக்கு எப்படி சமாதானம் சொல்வது? இந்த மாசை எப்படி துடைப்பது? மறுபடியும் அவள் மனதில் தனது பழைய கௌரவத்தை எவ்விதம் நிலைநிறுத்துவது? அவ்வளவுதான், எல்லாம் போச்சு, கொட்டி கவிழ்த்தாகிவிட்டது. எவ்வளவு பெரிய நஷ்டம்! நாகராஜன் நினைத்து நினைத்து பெருமூச்சு விடுகிறார். நெற்றி வியர்க்க வியர்க்க துடைத்து கொள்கிறார். எங்கேயாவது போய் அழலாம் போல தோன்றுகிறது. தான் சில நாட்களாகவே அவள் பால் கொண்ட சபலங்களுக்கு அவளது நடவடிக்கைகள், புன்சிரிப்பு, உபசரிப்பு எல்லாவற்றிற்கும் மேலாய் தனது வயதையும் தான் அவளிடம் காட்டுகிற பரிவையும் உத்தேசித்து ஒரு தகப்பனிடம் தெரிவிப்பது போல் அவள் தனது வாழ்க்கையின் அவலங்களையும் ஏமாற்றங்களையும் கூறி மனம் கலங்கியது முதலியவற்றை சாதகமாக கொண்டு அவளுக்கு தன் மீது நாட்டம் என்று நம்பிய தனது கேவலத்தை எண்ண எண்ண உள்ளமெல்லாம் குமட்டுகிறது அவருக்கு. அப்படி ஒரு அசட்டு நம்பிக்கையில்தான் அவள் தடுக்க மாட்டாள் என்ற தைரியத்தில்தான் அவர் அவளிடம் அப்படி நடந்து கொண்டார். இந்த 10 நாட்களாய் வழக்கமாய் சாப்பாடு பரிமாற வருகிற அந்த கண்ணையா சொல்லி கொள்ளாமல் ஓடி போனானே, அந்த தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் லஞ்ச் டயத்தில் தெரேசாவும் நாகராஜனும் ஒன்றாகத்தான் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். மத்தியானத்தில் ஆஃபீஸிலேயே சாப்பிடுகிற வழக்கத்தை உண்டாக்கியவன் கண்ணையாதான். அவன் அவர் வீட்டோடு வந்து சேர்வதற்கு முன் 2 வருஷத்துக்கு முன்னால் வரை அவர் லஞ்சுக்கு மத்தியானத்தில் வீட்டுக்கு போய் தான் வருவார். ஆனால் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டோம் வந்தோம் என்று எப்படி முடிகிறதா? கொஞ்சம் இளைப்பாற வேண்டும், படுக்க வேண்டும், சிறு தூக்கம் போட வேண்டும். திரும்ப ஆஃபீஸுக்கு வர 4 மணி ஆகிவிடுகிறது. நாகராஜன் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் யாரும் கேட்க மாட்டார்கள் அவரை. அந்த கம்பெனியின் முதலாளிக்கு அடுத்தபடி அதிகாரம் உள்ளவர் அவர்தான். என்றாலும் சில விஷயங்களில் முதலாளிக்கும் கொஞ்சம் மேலே என்று சொல்கிற அளவுக்கு பொறுப்புமுடையவர். 25 வருஷ காலமாக இந்த தலைமை ஆஃபீஸில் இருந்து கொண்டே மாகாணம் முழுவதும் பல கிளைகளை தோற்றுவித்து இன்றிருக்கும் நிலைக்கு இந்த ஸ்தாபனத்தை உயர்த்தியவர் நாகராஜன் என்றால் அவர் அந்த அளவுக்கு பொறுப்பும் முதலாளிகளின் நம்பிக்கையும் பெற்றிருப்பதால் தானே முடிந்திருக்கிறது. கண்ணையா தன் வீட்டோடு வந்த பிறகு ஆஃபீஸுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தானே அவருக்கு பரிமாறிவிட்டு போக ஆரம்பித்தான். அவர் முக்கியமாக வீட்டுக்கு போய் சாப்பிடுவதன் காரணம் தானே போட்டுக்கொண்டு சாப்பிட பழகாதது தான். அது அவருக்கு பிடிப்பதில்லை. கண்ணையா நாகராஜன் வீட்டு வேலைக்காரனோ சமயக்காரனோ என்று தான் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் அவரது சொந்த அத்தை மகன் என்பதும் சம வயதுடைய பால்ய நண்பன் என்பதும் ரொம்ப பேருக்கு தெரியாது.
தெரியும்படி அவர் நடந்து கொள்ளவும் மாட்டான். அவனுக்கும் குடும்பம், கல்யாணம், வீடு, உறவு என்று ஒன்றுமே ஏற்படவில்லை. சொந்தக்காரர்கள் வீடுகளில் அவனை சொந்தக்காரன் என ஏற்றுக்கொள்கிற வீடுகளில் வந்து கொஞ்ச நாள் அவன் தங்குவான். குழந்தைகளுக்கு தாதி மாதிரியும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் சேவகனாகவும் இருப்பான். தோட்டங்கள் கொத்துவான், துணி துவைப்பான், கடைக்கு போவான், சுமை தூக்குவான், சுவையாக பேசிக்கொண்டும் இருப்பான். சொல்லிக் கொள்ளாமல் ஓடி போனானே அந்த ராஸ்கல் என்று இப்போது பற்களை கடிக்கிற நாகராஜன் சற்று முன்னால் தான் செய்த காரியத்துக்கு கூட அவன்தான் பொறுப்பு என்று சுற்றி வளைத்து பழியை அவன் தலையில் சுமத்த முயல்கிறார். அந்த பயல் ஒழுங்காக வந்து மீல் சர்வ் பண்ணியிருந்தால் இவள் இவ்வளவு நெருக்கமாக வந்திருக்க மாட்டாளே என்று நினைத்த போது கண்ணையாவை பற்றிய நினைவுகள் அவருக்கு வேதனை தந்தது. 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் இரவு 8 மணிக்கு வீட்டுக்கு திரும்பிய நாகராஜன் காரை ஷெட்டில் நிறுத்துவதற்காக திருப்பிய போது ஷெட்டில் ஒரு மூலையில் தாடியும் மீசையுமாய் ஒரு பரட்டை தலையன் எழுந்து நிற்பதை பார்த்து கார் விளக்கை அணைக்காமல் வெளியே தலை நீட்டி, யாரது அங்கே என்று மிரட்டுகிற தோரணையில் கேட்டார். அவன் அருகில் ஓடி வந்து, நான் தான் கண்ணையா, என்ன தெரியலையா மாப்பிள்ள என்று ரகசியம் போல அறிமுகப்படுத்தி கொண்ட போது நாகராஜனுக்கு மனசை என்னவோ செய்தது. என்னடா இது கோலம், வா என்று அழைத்து வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் பரிச்சயம் செய்து வைத்துவிட்டு அங்கேயே தங்கியிருக்க சொன்னார். கொஞ்ச நாட்களில் அவரது குடும்பத்துக்கு அவன் மிகவும் தேவைப்பட்ட மனிதனாக மாறியிருந்தான். ஆரம்பத்தில் அவனை வீட்டில் சேர்த்து கொண்டதற்கு மற்ற உறவினர்கள் எல்லாமே நாகராஜனையும் அவள் குடும்பத்தையும் மிகவும் எச்சரிக்கை செய்து வந்தார்கள். ஆனால் நாகராஜன் அவற்றை பொருட்படுத்தவே இல்லை. மேலும் அவனை சேர்த்து கொள்வது தனது கடமை என்று அவர் நினைத்தார். எனினும் அந்த காரணங்களை அவர் யாரிடத்தும் இதுவரை பகிரங்கமாக சொல்லிக்கொண்டதே இல்லை. அந்த பழைய பால்ய அனுபவங்களின் நினைவுகளை எப்போதாவது தனியாக இருக்கையில் அவனோடு பகிர்ந்து கொண்டு மகிழ்வார் நாகராஜன். அந்த காலத்தில் இந்த கண்ணையா ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தான். ஒன்றுமே தெரியாத அவனை புகைப்பிடிக்க பழக்கியதும் மது அருந்த செய்ததும் அந்த மாதிரியான விளையாட்டுகளில் ஈடுபடுத்தியதும் நாகராஜன் தான். அவற்றை அவர் மறக்கவில்லை. அதன் பிறகு அவை யாவும் ஏதோ ஒரு பருவத்தின் கோளாறு என்று ஒதுக்கி அவை இவரிடமிருந்து நீங்கிய பின் இவரால் பழக்கப்படுத்தப்பட்ட அந்த கண்ணையன் அவற்றிலே விழுந்து அழுந்தி மூழ்கி கொண்டிருப்பதாக கேள்விப்பட்ட காலங்களில் நாகராஜன் குற்ற உணர்வினால் உறுத்தப்பட்டிருக்கிறார். நாகராஜனை பொறுத்தவரை அந்த பழக்கங்கள் யாவும் மகா பாவங்கள் என்று கருதுகிற ஒழுக்க கண்ணோட்டம் எதனாலும் அவனுக்காக அவர் வருந்தவில்லை. இந்த பழக்கங்களுக்கு அடிமையாகி ஒருவன் வாழ்க்கையின் சகல மரியாதைகளையும் இழப்பது பரிதாபமான வீழ்ச்சி என்பதனால் அவனிடம் அவர் அனுதாபம் கொண்டார்.
இப்போதும் கூட நாகராஜன் எப்போதாவது பார்ட்டிகளிலும் சில சமயங்களில் வீட்டிலேயே கூட மது அருந்துவது உண்டு. அது யாருக்குமே தெரியாது. நாகராஜனும் புகைப்பிடிக்கிறார், பெண்களை இச்சையோடு பார்க்கிறார். எல்லாவற்றிற்கும் ஒரு அத்தும் அளவும் இல்லாத போது தானே மனிதன் தலைக்கு புற விழுந்து விடுகிறான். அப்படி வீழ்ந்து விட்டவன் கண்ணையா. அவன் அப்படி விழ காரணம் ஏதோ ஒரு வகையில் தானே என்று நினைக்கில் அவனை பார்த்து பெருமூச்செறிவார் நாகராஜன். பிறர் பார்வையிலும் சமூக அந்தஸ்திலும் அவன் வீழ்ந்து விட்டவன் தான் என்றாலும் கூட அவனை தனது அந்தரங்கத்தில் சமமாகவே பாவித்தார். அவனும் அதே மாதிரி அந்த எல்லை மீறாது அவரோடு சமத்துவம் கொண்டான். எப்போதாவது மது அருந்த வரும்போது அவனையும் அழைத்து அவனுக்கும் கொடுப்பார். அப்போதும் கூட மிகவும் வெட்கத்தோடு கையில் ஒரு டம்ளருடன் ஒரு மூலையில் போய் திரும்பி நின்று கொண்டு மறைவாக குடிப்பான். போதும் போதும் என்று சொல்லி டம்ளரை வைத்து விட்டு ஓடி விடுவான். கேட்டால், நமக்கு இந்த சரக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, 2 ரூபாய் பணம் கொடு மாப்பிள்ளை, எதுக்கு இதை வேஸ்ட் பண்ணுற என்று பணத்தை வாங்கி கொண்டு போனால் இரவில் எந்த நேரம் வந்து அவன் ஷெட்டில் படுத்துக் கொள்கிறான் என்று யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாமல் அந்த செலவுக்காக வாரத்தில் 2 தடவை அவர் அவனுக்கு பணமும் கொடுப்பார். அவன் சாப்பாடு பரிமாறி சாப்பிடுவது அவருக்கு எப்போதும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கும்போது கூட சில சமயங்களில் அவன்தான் அவருக்கு பரிமாறுவான். நாகராஜனின் மனைவி சற்று கனத்த உடம்பு. ஈசி சேரிலிருந்து அவளை எழுந்து வர செய்வதை கூடியவரை தவிர்க்கவே விரும்புவார் அவர். சில சமயங்களில் டிரைவர் இல்லாத போது கண்ணையாவோடு தனியே காரில் செல்கையில் அவனோடு தமாஷாக சமத்துவமாய் பழைய காலம் மாதிரி பேசி மகிழ்வார். அது மாதிரி சமயங்களில் அவனும் தன்னை மறந்து டா போட்டு கூட பேசுவான். அது ரொம்ப இயல்பாக சுருதி பிசகாமல் இருக்கும். டே கண்ணையா, நம்ம செக்ரட்டரி அம்மா எப்படி இருக்கா? அவள் எதிர்படும் போது அவன் நாணி கோணி நிற்பதை அவர் பல தடவை கண்டிருக்கிறார். அதனால் தான் கேட்டார். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் முதலில் அவன் சிரிப்பான். சொல்லு, உனக்கு என்ன தோணுது அவளை பார்த்தா? எனக்கு என்ன தோணுது? மார்பில் முகவாய் படுகிற மாதிரி தலை குனிந்து கொண்டான் கண்ணையா. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அசட்டு சிரிப்புடன், நீ விட்டு வச்சிருப்பியா மாப்பிள்ளை, எனக்கு தெரியும்டா என்று முழங்கையால் இழுத்து கொண்டு கிழு கிழுத்து சிரித்தான். சச்சே, அதெல்லாம் இல்லை, நீ முன்ன மாதிரியே என்ன நினச்சிட்டு இருக்கியா, வயசாயிடுச்சுல என்பார் நாகராஜன். அப்படின்னா அவளுக்கு உன் மேலே கண்ணு இருக்குது, அது தெரியுது என்று கண்களை சிமிட்டி அவரை குஷிப்படுத்தினான் அவன். அந்த பாவிதான் இந்த எண்ணத்துக்கு முதல் பொறி வைத்தவனோ? இவ்வளவும் அந்தரங்கமாய் பேசுவானே தவிர அவள் முன்னிலையில் இடுப்பில் கட்டிய துண்டை அவிழ்க்காமல் தலை நிமிர்ந்து பார்க்காமல் அவருக்கு சாப்பாடு பரிமாறுவான். தட்டை பார்த்து எது வாய்க்கு ருசிக்கிறது என்று அறிந்து கேட்கும் முன் பரிமாறுவான். அவன் பரிமாறுவதையும் அவருக்கு பணிவிடை புரிவதையும் தெரசா பார்த்திருக்கிறாள்.
அதனால்தான் அவன் வராமல் அன்று அந்த டிரைவரே அவருக்கு பரிமாற தெரியாமல் இவர் போட்ட சத்தத்தில் பயந்து கையில் உள்ளதை கீழே போட்டு இவர் ஒன்றுமே சாப்பிடாமல் எடுத்துக்கொண்டு போ என்று கத்திவிட்டு அன்று ஓட்டலிலிருந்து டிஃபன் வரவழைத்து சாப்பிட்டதையெல்லாம் கவனித்த தெரசா அடுத்த நாள் மதியானம் அவர் தானே பரிமாறிக்கொள்ள முனைகையில், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் பரிமாறலாமா என்று வினயத்துடன் ஆங்கிலத்தில் கேட்டாள். அப்போதும் நாகராஜனுக்கு கண்ணையா நினைவு வந்தது. அவளுக்கு உண்மையிலே ஒரு கண்ணு இருக்குது, அது எனக்கு தெரியுது. 4 வருஷமாக தன்னிடம் ஸ்டெனோவாக பணியாற்றும் தெரேசாவை அன்று தான் அவர் அப்படி ஒரு பார்வை பார்த்தார். You look nice today என்று அவள் அழகை அவர் புகழ்ந்தார். Thank you என்று அவள் நன்றி கூறினாள். அன்று அவளையும் தன்னோடு அமர்ந்து சாப்பிடச் சொன்னார் அவர். முதலில் டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கும் எளிய உணவை அவரோடு உட்கார்ந்து சாப்பிட அவள் தயங்கினாள். ஆனால் அவர் மிகவும் வற்புறுத்தவே அவளும் அவர் எதிரே அமர்ந்து ஒரே மேஜையில் சாப்பிட்டாள். சாப்பிடும்போது அவள் கண்ணையாவை பற்றி கேட்டாள். கண்ணையா எங்கே? அந்த ராஸ்கல் 500 ரூபாய் பணத்தை திருடிக்கொண்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போய்விட்டான் என்று ஆத்திரமாக கூறினார். 500 ரூபாயா? பணத்தை அவ்வளவு அஜாக்கிரதையாவா வேலைக்காரர்கள் கண்பட வைக்கிறது? அவன் வேலைக்காரன் இல்லை, அவன் என்னுடைய cousin. Oh, I am sorry. பரவாயில்ல, திருட்டு பயலுக்கு வேலைக்காரன் பட்டமே கொஞ்சம் அதிகம்தான். புவர் மேன் என்று அவள் அவனுக்காக வருத்தப்பட்டது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாகராஜனும் பெருமூச்செறிந்தார். நாகராஜன் தனக்கு வந்திருந்த உணவு வகைகளை அவளோடு பகிர்ந்து கொண்டார். அவள் அவர் அன்போடு தருவதை நன்றியோடு ஏற்றுக்கொண்டாள். அவளும் கண்ணையாவை மாதிரி மிகவும் பரிவோடு ருசி எறிந்தும் அவருக்கு பரிமாறினாள். மிகுந்த உரிமையோடு அவளது டிஃபன் பாக்ஸ் உணவையும் அவர் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். ஆஃபீஸ் விஷயம் தவிர வேறு எதுவும் பேசாத அவர்கள் இந்த லஞ்ச் அவரில் பொது விஷயங்களையும் சொந்த விஷயங்களையும் பரிமாற்றம் செய்து கொள்ள ஆரம்பித்தார்கள். முன்பெல்லாம் அந்த ஏர்கண்டிஷன் அறையில் அவருக்காக உள்ள ஈசி சேரில் சாப்பிட்ட பிறகு சற்று படுத்து கண்ணயர்வார். இந்த 10 நாட்களாக ஈசி சேரில் சாய்ந்து மேஜை அருகே உட்கார்ந்திருக்கும் தெரசாவுடன் ஏதாவது பேசிக்கொண்டே இருந்தார் நாகராஜன். அவர் தன்னை பற்றி எதையுமே மறைக்காமல் நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய மனிதரின் பரிவுக்கு காட்டுகிற நன்றி உணர்ச்சி மாதிரியும் இத்தகைய ஒரு கணவான் தன்பால் காட்டுகிற ஈடுபாட்டுக்கு கொள்ளும் பெருமிதம் போலும் மனம் விட்டு பேசினாள். குழந்தை மாதிரி சிரித்தாள். தனது சிரிப்பாலும் பேச்சாலும் இவர் மிகவும் மகிழ்ச்சி கூறுகிறார் என்பதால் இவரை மகிழ்ச்சியூட்டவே அவள் சிரித்தும் கலகலப்பாக பேசியும் ஒரு நல்ல உடன் இருப்பாய் திகழ்ந்தாள். அவர் அவளது பேச்சை மாத்திரமல்லாது அவளையே முழுமையாக ரசித்தார். சில தினங்களுக்கு முன் அவள் அடுத்த வாரம் வரப்போகும் தனது பிறந்த தினத்துக்கு வீட்டுக்கு வர வேண்டும் என்று அவரை அழைத்தாள்.
இந்த 4 ஆண்டுகளாக அவருக்கு ஒரு ஸ்வீட் தந்து ஆசி பெறுவதை தவிர அவரை விருந்துக்கு அவள் அழைத்ததில்லை. அதற்கு காரணம், இந்த 4 ஆண்டுகளாய் அவர் அவளுக்கு எஜமான ஸ்தானத்தில் இருக்கிற நபராக இருந்து இப்போது தானே ஒரு நல்ல நண்பராக மாறியிருக்கிறார் என்ற இயல்பான காரணத்தை விடுத்து இயல்பில்லாத ஏதோ ஒன்றை கற்பித்து கொண்டார் நாகராஜன். இதை பற்றி பேசி கொண்டிருக்கையில் அவள் தனது போன வருட பிறந்த தின வைபவத்தின் நிகழ்ச்சிகளை நினைவில் கொண்டாள். அந்த நினைவில் அப்போது அவளது நம்பிக்கைக்கும் காதலுக்கும் பாத்திரமாய் இருந்து பின்னர் அவளிடமிருந்து விலகி போன ஒரு பாய் ஃப்ரெண்டை பற்றியும் அவரிடம் விவரித்தாள். இப்போது அவள் சற்று உணர்ச்சி வயமானாள். பிறகு தானே சமாளித்து கொண்டு புன்னகை செய்தாள். இவை எல்லாவற்றையுமே நாகராஜன் வேறு ஒரு கோணத்திலிருந்து புரிந்து கொண்டார். அதன் விளைவுதான் சற்று நேரத்துக்கு முன் வழக்கம் போல உல்லாசமாக சாப்பிட்டு முடித்ததும் அவள் மேஜை அருகே அமர்ந்து தனது கைப்பையிலிருந்து சிறு கண்ணாடி எடுத்து உதட்டு சாயத்தை சரி செய்து கொண்டிருக்கையில் டவலில் கையை துடைத்து கொண்டே அவள் பின்னால் வந்து நின்ற நாகராஜன், இதுதான் சற்று முன் நடந்த நிகழ்ச்சி. இரத்தமாய் சிவந்த முகத்தில் சிகை புரள, உதடுகள் தீட்டப்பட்டவை போல சிவப்பு சாயம் கலந்து துடி துடிக்க, கண்களிலிருந்து கலங்கி சுரந்த நீர் ப்ளீஸ் லீவ் மீ என்று அவளிடமிருந்து திமிரி விலகி உடல் முழுவதும் நடு நடுங்க அவள் நின்ற தோற்றம். தெரசாவின் அந்த முகமே அவர் நினைவில் வந்து வந்து நிற்கிறது. மணி 2. மத்தியான இடைவேளைக்கு கலைந்து போன ஆஃபீஸ் ஊழியர்களின் நடமாட்டமும் டைப்ரைட்டர்களின் இயக்கமும் மந்தமான அந்த ஏர் கண்டிஷன் அறைக்குள் கேட்கிறது. நாகராஜன் ஒரு மணி நேரத்துக்குள் 7-8 சிகரெட்டுகளை ஊதி தள்ளியிருந்தார். தெரேசாவை அழைக்கிற காலிங் பெல்லின் பொத்தானை அழுத்தினார். அடுத்த வினாடி தெரேசா அவர் எதிரே வந்து நின்றாள். நாகராஜனால் தலை நிமிர்ந்து அவளை பார்க்க முடியவில்லை. அவர் தலை குனிந்தே இருந்தது. I am sorry Teresa. அவள் என்ன பதில் கூறினாள் என்று அவருக்கு விளங்கவில்லை. அவள் இன்னும் அழுது கொண்டு அதே கோலத்தில் தான் நிற்கிறாளா, தனது ராஜினாமா கடிதத்தை முகத்தில் விட்டெறியப் போகிறாளா என்ற குழப்பத்துடன் அவர் தலை நிமிர்ந்து அவளை பார்த்தார். அவள் எப்போதும் போல எதுவுமே நடக்காதது போல, சற்று முன் கர்ச்சிஃபில் முகம் புதைத்து கொண்டு ஓடியது தான் அல்லாதது போல ஒரு புன்முறுவலும் கையில் ஷார்ட் அண்ட் நோட்ஸ் எடுக்கும் ஒரு சிறு புத்தகமும் பென்சிலுமாய் வந்து நின்றிருந்தாள். இவள் ராஜினாமா செய்ய போவதில்லை என்று அவருக்கு புரிந்தது. அவள் வந்து நின்ற கோலம் தனது டிக்டேஷனை எடுத்துக்கொள்ள காத்திருப்பது போல தோன்றியது. அன்று பல வேலைகள், பல கடிதங்கள் எழுத வேண்டிய வேலைகள் இருப்பது அவளுக்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் முதல் ஒரு கடிதம் டிக்டேட் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் திடீரென்று இந்த நிமிஷம்தான் அவருக்கு தோன்றியது. சில நேரங்களில் கடிதங்களை இவர் எழுந்து நடந்து கொண்டே டிக்டேட் செய்வார். அதுபோல அவர் எழுந்து தனது நாற்காலிக்கு பின்னால் தலையை குனிந்த வண்ணம் நடந்தார். பிறகு அவளை பார்த்து ப்ளீஸ் சிட் டவுன் என்றதும் தெரேசா அவர் மேஜைக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். டியர் மிஸ் தெரேசா என்ற அவரது குரல் கேட்டு, yes sir, this is a letter, இது கடிதம், எழுதிக்கொள் என்று அவர் சொல்லவும் அவள் மௌனமாக தனது கடமையை செய்ய ஆரம்பித்தாள்.
அவர் முகம் திரும்பி தனது முதுகு மட்டுமே அவளுக்கு தெரிய நின்று கொண்டு ஆங்கிலத்தில் சொன்னார். மிஸ் தெரேசா, ஒரு மகளைப் போல கருதி அன்பு காட்ட வேண்டிய உன்னிடம் முறைகேடாக நடந்து கொண்டதற்காக நான் வெட்கப்படுகிறேன். என்னை மன்னித்து விடுவதும் அல்லது தண்டிப்பதும் உனது மனோபாவத்தை பொறுத்தது. நான் உன் கணிப்பிலிருந்து, தரத்திலிருந்து, உயரத்திலிருந்து ஒரு வினாடியில் வீழ்ச்சியுற்று விட்டேன். இதுதான் எனக்கு தண்டனை. தெரேசா, நான் ஏன் அப்படி செய்தேன் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறேன். இது இப்படி நான் நடந்து கொள்வது இதுவே முதல் தடவை அல்ல. உன்னிடம் எனது பலவீனத்தை ஒளிவின்றி ஒப்புக்கொள்வதன் மூலம், அப்படி ஒப்புக்கொள்கிற பக்குவம் இந்த நிமிஷம் எனக்கு ஏற்படுவதன் மூலம் என்னை பிடித்திருந்த ஒரு வியாதி, ஒரு விகாரம் என்னிடமிருந்து விலகுகிறது என்ற நம்பிக்கையோடு இதனை உன்னிடம் சொல்லுகிறேன். நீ வயதில் எவ்வளவு இளையவளாக இருந்தாலும் பெருந்தன்மை மிகுந்தவள், கண்ணியமானவள் என்று நான் உணர்ந்திருக்கிறேன். எனவேதான் பாவ மன்னிப்பு போல உன்னிடம் கன்ஃபெஷன் செய்து கொள்ளுகிறேன். உன்னிடம் நடந்து கொண்டது போல முறைகேடாக நான் பல சந்தர்ப்பங்களில் நடந்து கொண்டிருக்கிறேன். பிரயாணங்களிலும் தியேட்டர்களிலும் ஏற்படுகிற நெருக்கத்தை பயன்படுத்தி கொண்டு நான் முறைகேடாக நடந்தது உண்டு. அப்போது அவர்கள் ஏதோ ஒரு அச்சத்தாலும் அவமானத்துக்கு அஞ்சியும் நாகரீகம் கருதியும் அமைதியாக இருப்பதை நான் சம்மதம் என கருதி ஏமாந்திருக்கிறேன். பின்னர் அதற்காக வருத்தப்பட்டதும் உண்டு. நான் இப்போதுதான் அதை அறிகிறேன். இது ஒரு நோய். இதிலிருந்து உனது பெருந்தன்மையால் நான் குணமடைந்து விட்டேன். நீ இதை மறந்து ஒரு தந்தை உங்கள் மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமாய் முத்தமிட்டதாக கொள்ள வேண்டுகிறேன். அல்லது இந்த குற்றத்துக்காக எனது இந்த வீழ்ச்சி மாத்திரம் போதாது எனின் நீ தருகிற எந்த தண்டனையும் ஏற்க சித்தமாயிருக்கிறேன் என்று கூறி சுமை இறக்கிய வழிப்போக்கன் மாதிரி ஆசுவாசத்துடன் அவளை பார்த்தார் நாகராஜன். தெரேசா கண்களை கர்ச்சிப்பால் 2 முறை ஒத்திக்கொண்டாள். அவளது மூக்கும் கன்னங்களும் கன்றி சிவந்திருந்தன. போ, இதை டைப் செய்து கொண்டு வா என்று அவளை அனுப்பிய பின் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு தனது இருக்கையில் அமர்ந்தார் நாகராஜன். தெரேசாவின் அறையில் டைப்ரைட்டரின் ஓசை படபடத்தது. தெரேசா டைப் செய்த காகிதங்களை கொண்டு வந்து அவர் மேஜை முன்பு வைத்துவிட்டு அவர் முகத்தை பார்த்தவாறு நின்றாள். அவர் கண்ணாடியை எடுத்தணிந்து கடிதத்தின் முதல் வரியை மரியாதைக்குரிய நண்பரே என்னும் ஆங்கில வார்த்தைகளை உச்சரித்தவாறே அவளை பார்த்தார். அவள் பணிவுடன் தலை கவிழ்ந்தாள். அவர் தொடர்ந்து அதை படிக்கலானார். நீங்கள் என்னிடம் டிக்டேட் செய்து டைப் செய்து கொண்டு வர சொன்ன உங்கள் கட்டளையை நிறைவேற்றாமல் வேறொரு கடிதத்தை கொண்டு வந்து உங்களிடம் தருகிற என் செயலை முதலில் மன்னிப்பீர்களாக. நீங்கள் மனம் திறந்து பேச ஒரு வாய்ப்பாகத்தான் அதை ஒரு கடிதமாக டிக்டேட் செய்திருக்கிறீர்கள். என்னிடம் மன்னிப்பு கோருகிற ஒரு கடிதத்தை என்னை கொண்டே எழுத வைத்தது உங்களுடைய வெள்ளை மனதுக்கு மேலும் ஒரு சான்று. கடிதம் என்று சொல்லப்படுகிற உங்கள் மனம் திறந்த பேச்சில் எண்ணத்தை அப்படியே பிரதிபலித்த வாசகம். ஒரு தந்தை உங்கள் மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமா என்று கூறினீர்களே, அதுதான். நான் அப்படி கருதி சமாதானமான பிறகு நீங்களும் அவ்விதம் சொன்னது எனக்கு அளவில்லாத ஆனந்தத்தை தருகிறது. இது உங்கள் வீழ்ச்சி அல்ல, இது ஒரு சின்ன சறுக்கல்.
அந்த இடத்தில் அந்த ஆங்கில சொற்களை அவளை பாராட்டுகிற தோரணையில் just slip, not a fall என்று ஒரு முறை வாய்விட்டு உச்சரித்து கொண்டே அவளை பார்த்த பின் கடிதத்தை தொடர்ந்தார் நாகராஜன். நீங்கள் கூறுகிற மாதிரி அது ஒரு வியாதி என்றால் அதற்கு தண்டனை அல்ல, சிகிச்சையே தேவை. அப்படிப்பட்ட முறைகேடான நடத்தைகள் தவறுகள் தான், ஆனால் குற்றங்கள் அல்ல. குற்றங்கள் தான் தண்டிக்கப்படும், தவறுகள் திருத்தப்படும், மன்னிக்கப்படுவன. நான் உண்மையான கிறிஸ்தவ பெண். மன்னிக்கிறவர்களே மன்னிக்கவும் படுவார்கள். நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இதனை மறந்து இதற்காக வருந்துவதை விட்டு விடுங்கள். நமது ஒப்பந்தப்படி நீங்கள் என் பிறந்த தினத்துக்கு வருகிறீர்கள். உங்கள் உண்மையுள்ள தெரேசா. நீ எவ்வளவு உயர்வான ஆத்மா தெரேசா. இரவு 8 மணிக்கு வீடு திரும்பிய நாகராஜன் காரை ஷெட்டில் விடுவதற்காக திரும்பிய போது ஷெட்டின் ஒரு மூலையில் தாடியும் மீசையுமாய் பாராட்டை தலையுடன் உட்கார்ந்திருந்த கண்ணையா எழுந்து நின்றான். சிறிது நேரம் விளக்கை அணைக்காமல் அவனை கூர்ந்து பார்த்தார். வெளிச்சத்தாலோ வெட்கத்தாலோ கூசி குறுகி முகத்தை மூடிக்கொண்டான் கண்ணையா. வெராந்தாவில் நாகராஜனின் மகளும் மனைவியும் கண்ணையாவை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்காக நின்றிருந்தார்கள். அவன் வந்தால் உள்ளே நுழைய விடாதீர்கள் என்று நாகராஜன் தான் சொல்லியிருந்தார். நாகராஜன் காரிலிருந்து இறங்கியதும் கண்ணையா அவர் அருகே வந்து அழுதான். மாப்பிள்ள, என்னமோ தெரியாமல் செஞ்சிட்டேன், ஏன் செஞ்சேன்னு தெரியல. அதை செஞ்ச அடுத்த நிமிஷத்துலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் வருத்தப்பட்டனே ஒழிய சந்தோஷமாகவே இல்லை மாப்பிள்ள. அறிவு கெட்டவன் நான் தான் என்று நெற்றியில் அடித்துக்கொண்டு அவன் அழுதான். நாகராஜன் மௌனமாக டையை தளர்த்தி கொண்டு வராந்தாவில் கிடந்த பிரம்பு நாற்காலி ஒன்றில் அமர்ந்தார். அவர் மகளும் மனைவியும் உள்ளே போனார்கள். கண்ணையா வெளிச்சத்தில் வந்து அவர் எதிரே நின்றான். அவன் மௌனமாக தலை குனிந்து நிற்பதை பார்க்க அவருக்கு பரிதாபமாக இருந்தது. அவர் நினைத்தார், இவன் வெறும் திருடன் என்றால் இப்போது ஏன் திரும்பி வர வேண்டும்? இந்த வீட்டில் உழைக்கிற உப்பை எங்கே தந்தாலும் அவன் வயிற்றுக்கு சோறு கிடைத்து விடுமே. எனவே பிழைப்புக்காக இவன் திரும்பி வந்திருக்கிறான் என்று நினைப்பது பேதமை. இதோ எதிரே நேற்றிலிருந்து பூக்க ஆரம்பித்திருக்கிறதே இந்த மல்லிகை செடி. இதை கொண்டு வந்து நட்டு நீர் வார்த்த பாசம் அவனை திரும்பி வர இழுத்திருக்கிறதா? ஒரு வேளை சாப்பிடும்போது நான் அவனை நினைக்கிற மாதிரியே அவனும் என்னை நினைத்திருக்க மாட்டானா? பின் ஏன் அப்படி அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை எடுத்துக்கொண்டு ஓடினான்? ஏண்டா என்ன கேட்டால் நான் உனக்கு பணம் தந்திருக்க மாட்டேனா? ஏன் திருட மாதிரி இப்படி செஞ்ச? வீட்டில் இருக்கு மற்றவர்களுக்கும் திருப்தியாக்க அவர் உரத்த குரலில் இதை பற்றி கேட்டார். அதுதான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். பணத்தை அந்த ஷெல்ஃபில் பார்த்தப்ப வேற யாருமே இல்லை. யாருமே இல்லாத இடத்தில் பணத்தை எடுத்தா எடுத்துக்கணும், திருட்டு புத்தி இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இது முதல் தடவையா? எத்தனை தடவை இந்த மாதிரி எடுத்திருக்கேன், ச்சே என்று அவன் தன்னைத்தானே நொந்து கொண்டான். இன்று மத்தியானம் இதே நிலையில் தான் இருந்ததை நாகராஜன் எண்ணி பார்த்தார். அது ஒரு வியாதிடா என்றார்.
ஆமாம், வியாதிதான் என்று தலையில் அடித்து கொண்டான் கண்ணையா. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன் மாப்பிள என்று கைகளை பிசைத்து கொண்டு கண்ணீர் உகுத்தான். நாகராஜன் நிர்மலமாய் சிரித்தார். வியாதிக்கு சிகிச்சை தான் தேவை, தண்டனை இல்லை என்று சொல்லும்போது அவருக்கே கண் கலங்கிவிட்டது. உன் வியாதி நீங்கி போச்சு, மனப்பூர்வமாக மன்னிக்கிறது தான் இதுக்கு சிகிச்சை. இந்த சிகிச்சை உனக்கு யாருமே இதுவரை செய்ததில்லை, இனிமே சரியா போயிடும். போ, நீ செய்தது தப்பு தான், தண்டனை தர வேண்டிய குற்றம் இல்லை என்று அவர் சொல்வதை கேட்டு கூடத்தில் உட்கார்ந்திருந்த அவரது மகளும் மனைவியும் எவ்வளவு பெருந்தன்மை மிக்க மனிதர் இவர் என்று நாகராஜனை பற்றி எண்ணி பெருமிதம் கொண்டனர். அவர்களுக்கு என்ன தெரியும், மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள் என்பது. கதை நிறைந்தது. subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.